வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கான வீடியோல நம்ம ஆகு பெயர்கள்ல பொருளாகு பெயரை பத்தி பார்க்க போறோம். ஆகு பெயர்கள் என்றால் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே போன வீடியோல பார்த்திருந்தோம். ஒரு பெயர் சொல் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறு ஒன்றை குறித்தால் அது ஆகு பெயர் எனப்படும் அப்படின்றத போன வீடியோல பார்த்திருந்தோம். அப்ப இந்த வீடியோல இருந்து ஒவ்வொரு ஆகு பெயரா பார்க்க போறோம். இப்ப இந்த வீடியோல முதல் ஆகு பெயரா பொருளாகு பெயர் அப்படிங்கிற ஆகு பெயரை பார்க்க போறோம். இதுதான் முதல் ஆகு பெயர், சரிங்களா? இதுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அது பேரு முதலாகு பெயர். அப்ப பொருளாகு பெயர் என்றாலும் முதலாகு பெயர் என்றாலும் ஒண்ணுதான், சரிங்களா? ஆப்ஷன்ல இது இல்லை விட்டுட்டேன் அப்படின்னு வந்துடாதீங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். பொருளாகு பெயர் என்றாலும் முதலாகு பெயர் என்றாலும் ஒண்ணுதான். அது என்ன பொருளாகு பெயர் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை பிள்ளைகளா, ஒரு பொருட்பெயர் பொருளை குறிக்காமல் அந்த பொருளோடு தொடர்புடைய அதன் சினையை குறித்தால் அதன் பெயர் பொருளாகு பெயர், சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு பார்க்கலாம், ஒண்ணு பார்க்கலாங்க. பப்பாளி தின்றான், பப்பாளி தின்றான். இது ஆகு பெயரா? ஆமா, ஆகு பெயர். என்ன ஆகு பெயர்? பொருளாகு பெயர். எதனால இது பொருளாகு பெயர் அப்படிங்கிறத பார்க்க போறோம், சரிங்களா? இதுல ஆகு பெயரா இருக்கக்கூடிய சொல் எதுனா இதுதான். இந்த சொல்லை நம்ம முழுமையா புரிஞ்சுக்கிட்டாதான் இது ஆகு பெயர் அப்படிங்கிறதையே நம்மளால புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ரெண்டு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, இந்த சொல்லுக்கு உண்மையான பொருள் என்ன, இந்த சொல்லுக்கு உண்மையான பொருள் என்ன, இந்த சொல்லுக்கு இந்த இடத்தில் பொருள் என்ன, ரெண்டையும் பார்க்கணும். இந்த சொல்லுக்கு உண்மையான பொருள் என்ன, இந்த சொல்லுக்கு இந்த இடத்தில் என்ன பொருள் அப்படின்னு பார்க்கணும். முதல்ல இந்த சொல்லுக்கு உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்ப்போம். பப்பாளி அப்படின்னு சொன்னதுமே நமக்கு அந்த பப்பாளி பழம் தான் நினைவுக்கு வரும், இல்லையா? பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டா அந்த பப்பாளி பழம் தான் நினைவுக்கு வரும். ஆனா உண்மையிலேயே பப்பாளிங்கிற சொல்லுக்கு அதுதான் பொருளானா இல்லை. உண்மையில் பப்பாளி என்கிற சொல்லினுடைய பொருள் என்னன்னா, பப்பாளியினுடைய வேர், அப்புறம் அந்த பப்பாளி மரம், அப்புறம் அந்த பப்பாளியினுடைய தண்டுகள், அதனுடைய இலைகள், அதனுடைய காய்கள், அதனுடைய கனிகள், இப்படி மொத்தத்தையும் சேர்த்து அந்த கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா? அதாவது அந்த பப்பாளி மரம், அந்த பப்பாளி மரத்துக்கு தான் பப்பாளின்னு பேர். அப்ப இந்த பப்பாளி என்கிற சொல் எதை உண்மையில் குறிக்கும்னா ஒட்டுமொத்த பப்பாளி மரத்தையும் குறிக்கும். இந்த இடத்துல இது எதை குறிக்குதுன்னு பார்க்கிறோம். இப்ப இந்த பப்பாளி என்கிற சொல் மர சொல், மரத்தினுடைய பெயர். இந்த இடத்துல எதை குறிக்குது? பப்பாளி தின்றான் அப்படின்னு வருது.
அப்ப அந்த ஒட்டுமொத்த மரத்தையும் எடுத்து அவன் தின்னானா? அந்த வேரோட, அந்த மரத்தோட, அந்த காயோட, கனியோட, இலையோட மொத்தத்தையும் தின்னானா? இல்லை. இந்த இடத்துல அவன் எதை சாப்பிட்டான்னா அந்த பப்பாளி பழத்தை தான் சாப்பிட்டான். அப்ப இந்த பப்பாளி என்கிற சொல்லினுடைய உண்மையான பொருள் என்ன? அந்த பப்பாளி மரம். இந்த இடத்துல அது எதை குறிக்குது? பப்பாளி பழத்தை குறிக்குது. அப்ப ஒரு பொருட்பெயர், அதாவது மரப்பெயர், ஒரு பொருட்பெயர் அந்த பொருளை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய அதன் சினையை குறித்தது. பப்பாளி பழம் என்கிற அந்த சினையை குறித்தது. எனவே இது பொருளாகு பெயர். பிள்ளைகளுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களா? இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இதுவே பப்பாளி பழம் தின்றான் அப்படின்னா அது ஆகு பெயரே கிடையாது, கவலையே வேண்டாம். பப்பாளி தின்றான் இருந்தாதான் அது ஆகு பெயர். இதுல எது ஆகு பெயர்னா இந்த பப்பாளி என்கிற சொல் ஆகு பெயர். தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புற பிள்ளைகளா. இன்னொரு உதாரணம் பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். தாமரை மலர்ந்தது, தாமரை மலர்ந்தது. இதுல ஆகு பெயரா வரக்கூடிய சொல் எதுன்னா இந்த தாமரை அப்படிங்கிற இந்த சொல்லுதான். தாமரைங்கிற இந்த சொல்லுதான் ஆகு பெயர். மீண்டும் அதே தான், இதனுடைய உண்மையான பொருள் என்ன? தாமரை என்கிற சொல்லினுடைய உண்மையான பொருள் என்ன? இந்த இடத்தில் இதனுடைய பொருள் என்ன? ரெண்டையும் பார்த்துடலாம், சரிங்களா? தாமரை அப்படிங்கிற சொல்லினுடைய உண்மையான பொருள் அந்த தாமரை பூ, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இலை, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்டு, அதனுடைய வேர், இப்படி இருக்கக்கூடிய அந்த மொத்த கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேரு தான் தாமரை. இப்ப பாருங்க, இந்த இடத்துல அதுக்கு என்ன பொருள்னு பாருங்க, தாமரை மலர்ந்ததுன்னு வருது. அப்ப அந்த தாமரை பூ, தண்டு, அந்த இலை, அந்த வேர், இந்த மொத்த கட்டமைப்பும் சேர்ந்து அப்படியே மலர்ந்ததா அப்படின்னா இல்லை, தாமரை பூ தான் மலர்ந்தது. அப்ப இந்த தாமரை என்கிற அந்த பொருள் பெயர் தாமரையை குறிக்காம தாமரையினுடைய உறுப்பை, சினையை போய் குறிச்சது இல்லைங்களா, அந்த பூவை குறித்தது. தாமரை மலர்ந்ததுன்னா அந்த தாமரை பூவை குறித்தது. அப்ப இந்த இடத்துல இது ஆகு பெயரா வருதுங்களா? ஒரு பொருட்பெயர் அந்த பொருளை குறிக்காமல் அதன் சினையை குறித்தது, அந்த பூவை குறித்தது. எனவே இது ஆகு பெயர், பொருளாகு பெயர். மீண்டும் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, ஒரு பொருட்பெயர் அதனுடைய சினையை குறிக்கும், சரிங்களா? வேற ஒரு சினையை இல்லை, அந்த பொருளுக்கே உரிய சினையை குறிக்கும். அது பேரு தான் பொருளாகு பெயர். இன்னும் ஒரு சாப்பாட்டு இதுல இருந்து ஒரு நல்ல உதாரணம் பார்ப்போம். பூசணி சாம்பார் சாப்பிட்டேன், பூசணி சாம்பார் சாப்பிட்டேன்.
இதுல இருந்து நம்ம நிறைய உதாரணங்கள் உருவாக்கலாம். தாமரை மலர்ந்தது பொருளாகு பெயர், முல்லை மலர்ந்தது, மல்லிகை மலர்ந்தது, இது எல்லாமே பொருளாகு பெயர் தான். மல்லிகை சூடினேன், முல்லை சூடினேன், தாமரை சூடினேன், இது எல்லாமே பொருளாகு பெயர் தான். இப்ப பாருங்க, இந்த பூசணி சாம்பார் சாப்பிட்டேன், இது எப்படி பொருளாகு பெயர் அப்படின்றத பார்க்க போறோம். வேற ஒண்ணும் இல்லைங்க, இதுல எது ஆகு பெயர் அப்படின்னா இந்த பூசணிங்கிற சொல்லுதான் ஆகு பெயர். சரிங்களா? இந்த பூசணியை வச்சு சாம்பார் வச்சிருக்காங்க, பூசணியை கொண்டு சாம்பார் வச்சிருக்காங்க, அதை அவர் சாப்பிட்ருக்காரு. இதுல வந்து பூசணிங்கிற சொல்லு தான் ஆகு பெயர். பூசணிங்கிற சொல்லினுடைய உண்மையான பொருள் என்ன, இந்த இடத்தில் அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஆகு பெயருங்கிறத உணர முடியும். சரிங்களா? பூசணி அப்படிங்கிற சொல்லினுடைய உண்மையான பொருள் என்னன்னா, அந்த பூசணி காய், அதனுடைய இலை, அதனுடைய தண்டு, அதனுடைய வேர், அந்த மொத்த பூசணி கொடி இருக்கு பாருங்க, அதுக்கு தான் பூசணின்னு பேர். உண்மையிலேயே அதுக்கு தான் பூசணின்னு பேர். தாமரை அதே போலதான். தாமரைனா மொத்த கட்டமைப்புக்கு தான் தாமரைன்னு பேரு. பப்பாளினாலும் அதுதான், மொத்த கட்டமைப்புக்கு தான் பப்பாளின்னு பேரு. நடைமுறையில நம்ம மாத்தி புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த பூசணிங்கிறது மொத்த கொடியையும் குறிக்கும் பொதுவா. இந்த வாக்கியத்துல இதுக்கு என்ன பொருள், உண்மையான பொருள் என்னன்னு பார்த்துட்டோம். இந்த வாக்கியத்துல என்ன பொருள்? பூசணி சாம்பார் சாப்பிட்டேன். சாம்பார்ல பூசணியா வச்சு சாம்பார் செஞ்சிருக்காங்க, அதை அவர் சாப்பிட்டிருக்காரு. அப்ப அந்த பூசணியினுடைய மொத்த கொடி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்துட்டு வந்தா சாம்பார் வச்சாரு? இல்லை, பூசணி காயை மட்டும் எடுத்துட்டு வந்து சாம்பார் வச்சாங்க, அதை அவர் சாப்பிட்ருக்காரு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு பொருள் பெயர் பூசணி என்கிற மொத்த பொருட்பெயர் அந்த மொத்த பொருளை குறிக்காமல் பூசணி காயை மட்டும் இந்த இடத்தில் குறித்தது. எனவே இது பொருளாகு பெயர். ஒரு மொத்த பெயர், ஒரு பொருட்பெயர் அல்லது ஒரு முதல் பெயர் முதலை குறிக்காமல் அந்த முதலோடு தொடர்புடைய சினையை குறித்ததால் இது பொருளாகு பெயர். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் பிள்ளைகளா. இதே போல உங்களுக்கு வேறு ஏதாவது உதாரணங்கள் தோணுனா கூட நீங்கள் அதை கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஆகு பெயரோட உங்களை அடுத்த வகுப்பில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.